முருகப்பெருமான் துணை. மகான் பாம்பாட்டிச் சித்தர் அருளிய துள்ளி ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. மாதர்மபலம் உலகமடைய மக்களிடை தயவு நிலை பெருக பூதளத்தில் தர்ம சக்தியாக அவதாரம் புண்ணியனாய் வந்த அரங்கனே அரங்கனே உன் தர்மபலம் மெச்சி அறிவிப்பேன் துல்லிய ஆசி வரங்களென சோபகிருது செல்திங்கள் வல்லமை உள சஷ்டி திகதி குஷன்வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஆறாம் நாள் பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. வாரமதில் பாம்பாட்டி சித்தர் யானும் வையகம் பாதுகாப்புற உரைப்பேன். சோரமான பொய்ப்புரட்டு களவு சுயநலமான வஞ்சம் சூழ்ச்சி நடைமுறை நடைமுறையெல்லாம் அப்பனே நாட்டிடுவேன். களியின் கொடுமை இடரான பதுக்கல் சுருட்டல் என இந்த நிலை உலகில் தொடர்ந்தால் தொடர்ந்தால் இயற்கை தானும் தொல்லை தந்து புவி தன்னில் இடர்படுத்தும் பிரளயம் நில அதிர்வு ஏதேனும் தீய சக்திகளாக வெளிப்பட்டு வெளிப்பட்டு அழிவை தர நேரும். வனிதை வடிவமான மாயையாகி இழிவும் அழிவும் மிக்க நேரும். இவ்வித அழிவுதனை தடுக்கும் வண்ணம் வண்ணமுடன் மனித சமூகத்துக்கு வள்ளலாக அரங்கமகானும் அண்ணலாக அவதரித்து அருள ஆதரித்து அரங்கன் உபதேச உபதேச ஞான வழிகளை ஏற்றும் உண்மைப்பட பாதுகாப்பை தரும் அபயமென அன்னதான சேவைதனை ஏற்றும் அகிலத்தார் அனுதினமும் இருவருக்கேனும் இருவருக்கேனும் அன்னம் வழங்கி எளிமைப்பட வாழ்க்கை முறையை தர்மவானாய் பிறருக்கு தீங்கு தரா தயவான தவ வாழ்வை கடைபிடிக்க கடைபிடிக்க களியின் வேகம் கரைந்தோடி சத்திய ஞானயுக சோடையிலா பாதுகாப்பு மிக்க சுபிட்சமான காலமாக மாற்றம் கண்டு கண்டுமே அரங்கன் வந்த நல் கலியுகத்தின் அவதார நோக்கம் கொண்டுரைக்க பூர்த்தி காணும். கூறி வந்த துள்ளி ஆசிமுற்ற சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.